Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு இந்த எபிசோட் முழுக்க முழுக்க பாருங்க. ஒரு ஒரு முறையும் என்னுடைய நிகழ்ச்சிகள் ஆகட்டும், இல்லை இந்த எபிசோட் மூலமாக நான் சொல்ல வர்றது ஒன்னே ஒண்ணுதான். பாபா உயிரோடு இருக்கிறார், சமாதி அடைந்து விட்டாலும் பாபா நடமாடிக்கொண்டுதான் இருக்கிறார் அப்படின்னு சொல்ற அந்த விஷயத்த இந்த எபிசோட்ல நான் உங்களுக்கு ஒரு அற்புதமான லீலை சொல்லும் பொழுது நீங்களே உணர்வீங்க, பாபா இன்றைக்கும் நடமாடிக்கொண்டிருக்கிறார் அப்படின்னு. இதுக்கு இந்த லீலைக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம போன எபிசோட்ல ரங்குதாய் அப்படின்ற அந்த அம்மையாரை பத்தி நம்ம பார்த்திருந்தோம். அந்த அம்மையார் அவங்களோட லேண்ட் நிலம் வச்சிருந்தாலும் அது யாருக்கு கொடுக்கறது? ஏன்னா யாருக்காவது கொடுத்தாலும் அதுக்கு தகுந்த பைசா அவங்களுக்கு வரணும், அது நல்ல ஒரு யாரோ ஒரு நல்ல மனிதர்கிட்ட போய் சேரணும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவங்க மனசுக்குள்ள இருக்கு. இது யாருக்கு கொடுக்கலாம்? பல பல பேர் அந்த அம்மையாருடைய ரங்குதாயோடைய இடத்துக்கு வந்து கேட்டிருக்காங்க, நான் உங்க இடத்த வாங்கிக்கிறேன் அப்படிங்கும் பொழுது ஒன்னா அவங்கள பார்த்தா இவங்களுக்கு கொடுக்கணும்னு தோணாது, இல்ல அவங்க சொல்ற அந்த பைசா இல்ல இல்ல சரி வராது, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். இது யாருக்கு போய் சேரணும் அப்படின்னு மனசுல யோசிச்சுட்டே இருக்கும் பொழுது நம்மளுடைய மகான் சாய் பாபா ரங்குதாய் அப்படின்ற அம்மையாருடைய கனவுல போய் சொல்லியிருக்கார், நீ யாருக்குமே தர வேண்டாம், இந்த ஷிரடி சன்ஸ்தானுக்கு கொடு அப்படின்னு சொல்லியிருக்கார். அந்த கனவு வந்த உடனே அவங்க எந்த ஒரு அடுத்த ஒரு செகண்ட் தாட் அப்படின்னு சொல்லுவாங்க, அடுத்தது தரலாமா வேண்டாமா, பாபா பட்டு கனவுல சொல்லிட்டாரே, நம்மளுக்கு அதுக்கு தகுந்த பைசா வருமா இல்லையா, எதுவுமே யோசிக்காம தன்னுடைய மகன் கேஷவ் அப்படின்றவரை கூப்பிட்டு சொல்றார், கேஷவ், பாபா என்னுடைய கனவுல வந்து சொன்னதுனால இந்த இடத்த நம்ம ஷிரடி சன்ஸ்தானுக்கே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மையார் ரங்குதாய் அவங்களோட இடத்தை ஷிரடி சன்ஸ்தானுக்கு கொடுத்துட்டாங்க. இன்றைக்கும் பக்தர்கள் அந்த இடத்தை போய் பார்க்கலாம். என்ன இடம் அப்படின்னா லெண்டி பாக் அப்படின்னு நம்ம இன்னைக்கு பாக்குறோம் பாருங்க. அந்த லெண்டி பாக், அங்க இருக்கிற அந்த வாட்டர் ஃபவுண்டன், இந்த சாந்தி நிவாஸ் பில்டிங் அப்படின்னு இருக்கும், இதெல்லாம் இருக்கிற இடம் நம்ம ரங்குதாய் அப்படின்ற அந்த அம்மையாருடைய இடம். எவ்வளவு அழகா பாபா தனக்குன்னு வர பக்தர்கள் அந்த லெண்டி தோட்டத்துல வந்து ரொம்ப சிறப்பாக வந்து பாபா உணரணும் அப்படின்னு அன்னைக்கே முடிவு பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ரங்குதாயோட கனவுல போய் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த அம்மையார் நான் சொன்ன மாதிரி அவ்வளவு சேவை பாபாக்கு பண்ணியிருக்காங்க. எத்தனையோ 35 வருடங்கள் பாபாக்காக பிரசாதம் பண்ணி ஒரு நாளும் ஆஹா நம்ம என்ன இவ்வளோ பாபாக்கு பண்ணி பாபா எனக்கு என்ன பண்ணிட்டார் அப்படின்னு முகம் சுழிக்காமல் தினம் தினம் பாபாக்காக அந்த பக்தி அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுத்திருக்காங்க. அதுக்கு பரிசா இன்றைக்கும் பாபாக்கு பிரசாதம் கொண்டு போவாங்க இல்ல, அது யாரு மூலமா அப்படின்னா அவங்களுடைய மருமகள் உஷா தாய் குல்கர்ணி அப்படின்ற அந்த அம்மையார் இந்த பிரசாதத்தை எடுத்துட்டு போறாங்க. அவங்களுடைய வம்சம் இது தொடர்ந்து பண்ணுவாங்க அப்படின்னு தான் நம்ம இந்த ரங்குத்தாய் கிட்டேருந்து நம்ம கத்துண்ட விஷயம். அந்த அம்மையார் கடைசி காலத்துல ஆசைப்பட்ட ஒரே விஷயம் பாபாவுடைய உதி மற்றும் பாபாவுடைய தீர்த்தம். அந்த உதியும் தீர்த்தமும் அந்த அம்மா கையில கிடைச்ச உடனே அந்த உதியை நெற்றியில் வைத்து அந்த தீர்த்தத்தை உடனே குடிச்ச உடனே சாய் பாபா அப்படின்னு சொன்ன அந்த தருணம் அந்த அம்மாவுக்கு உயிர் போயிடுதான். நம்ம பொதுவாகவே நம்மளுடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் எல்லாம் சொல்லுவாங்க, நாராயணா நாராயணா நாராயணான்னு அந்த ஹரிநாமத்தை சொன்னா நமக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு. உண்மையாகவே சாய்பாபா சாய்பாபா சாய்பாபான்னு சொல்லி இன்னைக்கு அந்த சாய்பாபா கிட்டேயே இருக்காங்க அப்படின்னா அதற்கு காரணம் அந்த பக்தி. ரங்குத்தாய் அப்படின்ற அம்மையாரை பத்தி நான் எதற்காக சொல்லியிருந்தேன் அப்படின்னா, போன வாரம் நம்ம டெலிகாஸ்ட் ஆன தேதி 6th November. அதனால இந்த 6ஆம் தேதி அப்படின்றதுனால இந்த தேதி வரிசையில நான் நிறைய உங்ககிட்ட சொல்லுவேன். அதனால இந்த அம்மையாரை பத்தி நான் சொல்லியிருந்தேன். எதற்காகனா எதிர்பார்ப்பே இல்லாம நம்ம இருக்கும் பொழுது பாபா நிச்சயமாக லீலை நிகழ்த்துவார், இன்றைக்கும் நிகழ்த்தி கொண்டிருக்கார் அப்படின்றதற்கு ஒரு அற்புதமான உதாரணம் 2 நாட்கள், அதாவது இந்த எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகிற டேட் வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு தேர்ஸ்டே நம்மளுக்கு டெலிகாஸ்ட் ஆகும். இதுக்கு 2 நாள் முன்னாடி, அதாவது 11th November 2025 the miracle எங்க நடந்தது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, 2 நாட்களுக்கு முன்னாடி ஷிரடியில் பாபா நிகழ்த்திய ஒரு அற்புதமான லீலை தான் இப்ப நான் சொல்ல போறேன். இது கேட்டு கண்கலங்காத பக்தர்களே இருக்க முடியாது. என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை, சின்ன குழந்தை, பிறப்புலேருந்தே ஒரு கண்ணால பார்க்க முடியாது. அப்போ இந்த ரைட் சைட் கண்ணால அந்த குழந்தைக்கு எதுவுமே பார்க்க முடியாது. அந்த குழந்தை வாழ்ந்து கொண்டிருந்தது எப்படி, இந்த உலகத்தை பார்த்தது எப்படி அப்படின்னா, வெறும் ஒரே ஒரு கண்ணால, இந்த லெஃப்ட் சைட் கண்ணால மட்டும்தான் அந்த குழந்தை எல்லாமே பார்ப்பான்.
அந்த குழந்தையும் அவங்களுடைய தாயும் ஷிரடி சாயோடைய பக்தர்கள். பாபா பாபா பாபான்னு அந்த அம்மா வேண்டாத நாள் கிடையாது. பொதுவாகவே இங்க ஒரு அம்மா ஒரு தாய் எப்படி இருப்பாங்க, குழந்தை கொண்டு அப்படின்னா அம்மா அப்படின்றவள் முதல்ல உருகுவா. ஒரு கஷ்டம் அப்படின்னா மனசு துடிக்கும் அம்மா அப்பாக்கு, பெற்றோர்களுக்கு. அந்த அம்மா அந்த குழந்தைக்கு கண் பார்வை இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த வேண்டாத நாள் வேண்டாத தருணம் கிடையாது. ஒரு ஒரு நொடியும் சாய்பாபா சாய்பாபா சாய்பாபான்னு அந்த சாய்பாபா தொடர்ந்து வேண்டிட்டே இருப்பாங்க. பொதுவாகவே இந்த ரங்குத்தாய் கிட்டேருந்து நம்ம என்ன கத்துக்கிட்டோம், 35 வருஷம் பண்ணாங்க எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம. அதேதான் இப்போ கலியுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த பக்தை எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம எப்ப பாபா வணங்கினாலும் பாபா நீ எனக்கு நல்லதே பண்ணுவேன்னு தெரியும் அப்படின்னு அதே நம்பிக்கையோட 11ஆம் தேதி நவம்பர் 11 2025ஆம் ஆண்டு, நான் சொல்றேன் மறுபடி 11th November 2025 என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஷிரடிக்கு வந்து துவாரகா மாயில உட்காந்து பாபாவை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு உட்கார்ந்துருக்காங்க. அங்க மானிட்டர் இருக்கும். நீங்க ஷிரடிக்கு போனவங்களுக்கு தெரியும், நீங்க அந்த துவாரகா மாயிக்கு போனீங்கன்னா அங்க ஒரு மானிட்டர் டிவி வச்சிருப்பாங்க. அது வழியா நீங்க சமாதி மந்திர தரிசனம் பண்ணலாம். அப்போ அந்த அம்மாவும் அந்த பையனும், நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறதுதான் அந்த அம்மாவும் அந்த குழந்தையும். அந்த அம்மாவும் அந்த பையனும் ஷிரடியில அந்த துவாரகா மாயில உட்கார்றாங்க. எதற்காக? பாபாவை வந்து தரிசனம் பண்ணணும் அப்படின்றதற்காக. அப்போ அந்த குழந்தை என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, ஒரு கண்ணால பாபாவை தரிசனம் பண்ணிருக்கு. அந்த மானிட்டர்ல பார்த்து பாபாவை தரிசனம் பண்ணிருக்கு. தரிசனம் பண்ண அந்த குழந்தைக்கு திடீர்னு இந்த ரைட் சைட் கண்ணுல ஒரு ஒளி பட்டிருக்கு, ஒரு லைட் வந்த மாதிரி இருந்தது. அந்த குழந்தை அதை பார்த்து பயந்து ஓன்னு அழ ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா அந்த குழந்தைக்கு அந்த கண்ணுல ஒண்ணுமே தெரியாது. அந்த கண்ணுல அந்த ஒரு லைட் மாதிரி ஒரு ஒளி மாதிரி பட்ட உடனே என்னடா அப்படின்னு பயந்து போய் அழுத அந்த குழந்தை, அந்த செகண்ட் ஷிரடியில நடந்த சம்பவம் என்ன அப்படின்னா, பிறப்பிலேருந்தே கண் பார்வை இல்லாத அந்த குழந்தைக்கு துவாரகா மாயில் பாபா கண் பார்வை மீட்டு கொடுத்திருக்கார் அப்படின்னா, நம்ம இன்னைக்கும் சொல்றோம். இன்னைக்கு வந்து சொல்லும் பொழுது என்னுடைய கண்ணு கலங்குறது, கேட்கும் பொழுது உங்களுடைய உண்மையாவே உங்க காதுக்கு அப்படியே அவ்வளோ அவ்வளோ அமிர்தமா இருக்கும். இது கேட்கும் பொழுது உங்களுக்கும் ஆனந்த கண்ணீர் வரும். எப்படிங்க 12 வருடங்கள் ஒரு குழந்தைக்கு கண் பார்வை இல்லை, எந்த டாக்டர்ஸ்னாலையும் அதை சரி பண்ண முடியல. ஏன்னா அந்த குழந்தைக்கு அப்படிப்பட்ட ஒரு வாகு. ஆனா இன்றைக்கும் பாபா நடமாடிக்கொண்டுதான் இருக்கிறார் அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்றோமே. இதை கேட்கும் பொழுது சாய் பக்தர்களான நமக்கு எவ்வளவு பெருமை, எவ்வளவு சந்தோஷம், எவ்வளவு பேரானந்தம். உண்மையாகவே அந்த குழந்தையும் அவங்க அம்மாவும் ஒரு பெரிய பேட்டியே கொடுத்தாங்க ஷிரடியில. அவ்வளவு பேரு சூழ்ந்து அந்த குழந்தைக்கு சால்வை போத்தி எல்லாரும் சாய்நாத் மகாராஜ் கி ஜெய், சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்னு அந்த இடத்துல பாபாக்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணியிருக்காங்க. எப்படிங்க இது சாத்தியம்? அந்த துவாரகாமாயில் அந்த தருணத்தில் மட்டுமல்ல, பாபா என்றென்றைக்கும் நடமாடிக்கொண்டுதான் இருக்கிறார். துவாரகாமாயில மட்டுமா, சமாதி மந்திர்லயும் பாபா உயிரோடு இருக்கார். இன்னைக்கு அந்த குழந்தையும் அவங்க அம்மாவும் அவ்வளவு சந்தோஷம். அந்த குழந்தையோட பேட்டிய நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு புரியும். அந்த குழந்தையோட அம்மா பேசும் பொழுதே அந்த குழந்தையோடைய கண்கள் அப்படியே கண்ணீர் வழியறது. ஏன்னா அவ்வளோ சந்தோஷம். இந்த கண்ணு தெரியவே இல்லை. நம்ம சும்மா மூடி பார்ப்போமே, ஒரு கண்ணை மூடி ஒரு கண்ணை நம்ம திறந்து பார்க்கும் பொழுது அந்த இன்னொரு கண் இல்லாததோட வருத்தம், அதோட கஷ்டம் என்னன்னு நமக்கு புரியும். திடீர்னு அது வந்தோடனே உலகமே பிரகாசமா மாறின அந்த தருணம் துவாரகாமாயில அப்படின்னா அந்த அம்மாக்கு 12 ஆண்டுகள் பாபா ஏன் பண்ணல ஏன் பண்ணலன்னு பாபாவை திட்டிருக்கவே மாட்டாங்க. பாபா நீ பண்ணுவ அப்படின்னு நம்பிக்கையோட இருந்த அந்த தாயோக்கு அந்த இடத்துல பாபா ஒரு பேரானந்தத்தை கொடுத்தார். அந்த குழந்தைக்கு சரி பண்ணார். அதே மாதிரி உங்களுக்கும் கவலைப்படாம அந்த குழந்தைய சரி பண்றதுக்கு 12 ஆண்டுகள் எடுத்தார் பாபா. எதற்காக? கர்மாவை கழிப்பதற்காக. நீங்களும் அதே மாதிரி வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் துக்கங்கள் எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. பாபா சரிப்படுத்துவார், பாபா என்னுடன் இருக்கிறார் அப்படின்னு நம்பிக்கையோட இருங்க. உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக பாபா லீலை நிகழ்த்துவார். இதே மாதிரி ஒரு அற்புதமான லீலையோட அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.